அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. 3 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi area வில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வர்றக்கு ரொம்ப பக்கம்ங்க. தார் ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 3 ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்து ஒரு 300 அடி ரோடு வீசு வருங்க. மரம் அருமையான நாட்டு மரம்ங்க, சூப்பரான மரம். இந்த மப்பிட்டு போகிறதா தார் ரோடுங்க. இது Price என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பாட்டிக்கிட்ட தான் இருக்குதுங்க பூமி. நேரடியாக உட்காந்து பேசலாமுங்க. இது மாதிரி தோப்பு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. 24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிட்டு இருக்குது. PAP தண்ணி பாயுதுங்க. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் வந்து இப்போ தான் ஒரு 7 வருஷம் மரமுங்க. மற்றது ஒரு 10 வருஷம் மரங்க. காப்பு பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி தேங்காய் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு காய் இருக்குது. ஒரு மரத்துக்கு வந்து 300 காய் இருக்குதுங்க. Pollachi area வில் சில பேர் தோப்பு வேணும்னு கேட்டிருப்பீங்க. இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் 60 லட்சம் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது குறைஞ்ச ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க. சூப்பரான காப்பு. இது மாதிரி காப்பு மரம் எங்கேயுமே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. வாஸ்துப்படி வடக்கு பார்த்து சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்காலுக்கு தலைமடைங்க. தண்ணி நம்மளுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயி ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. 24 மணி நேரம் தண்ணி பிரச்சனை இல்லாமல் ஓடுங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும்னு சில பேர் கேட்டிருப்பீங்க. இந்த 3 ஏக்கர் தோப்பு அமைஞ்சிருக்குது. Pollachi area வேணும்னு கேட்டிருப்பீங்க சில பேர். இந்த 3 ஏக்கரா புதுசாக வந்திருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. Price 57 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. 99 76 30 34 40. நன்றி, வணக்கம் நண்பர்களே.